நமஸ்காரம். ஸ்ரீரங்கத்தில் தாயாருக்கு வசந்த உற்சவம் நேற்றிலேருந்து ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன், எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து. சரி, இந்த வசந்த உற்சவம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போமா? வசந்த உற்சவம் அப்படிங்கிறது வசந்த காலத்தில் நடைபெறக்கூடியது. இந்த நாலு சீசன்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வசந்த காலம். இந்த வசந்த காலத்தில் தாயார் சன்னதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வசந்த மண்டபத்தில் அருள் பாலித்து கொண்டிருப்பார். சாயந்தரம் புறப்பாடாகும் ஆறு மணிக்கு. அந்த மண்டபம் எப்படி இருக்கும் வசந்த மண்டபம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அகழி போல இருக்கக்கூடிய பள்ளத்தில் நீர் நிரப்பி பூக்களால் அலங்கரித்திருவார்கள். அந்த அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்தில் தாயார் வீற்றிருந்து அருள் பாலிப்பார். வசந்த உற்சவத்திற்கு கிடாக்குழி உற்சவம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. முதல்ல பெருமாளுக்கு வசந்த உற்சவம் நடக்கும். அதன் பிறகு தாயாருக்கு, ஸ்ரீரங்கநாச்சியார் தாயாருக்கும் உறையூரில் இருக்கக்கூடிய கமலவள்ளி தாயாருக்கும் நடைபெறும். அனைவரும் வந்திருந்து அவளுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.